இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தினாலே உங்களுக்கு நான் வாழ்த்துக்களை அறிவிக்கிறேன். நாம் வாழுகிற உலகத்திலே பொல்லாதவர்களும் துன்மார்க்கரும் கர்த்தருக்கு எதிர்த்து நிற்கிறவர்களும் முரட்டாட்டமுள்ள ஜனங்களும் நன்மை செய்யாத பலவிதமான துன்பங்களை கொடுக்கிற மக்கள் மத்தியிலே தான் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். ஆனால் ஆண்டவர் வார்த்தை என்ன சொல்லுகிறது தெரியுமா? சங்கீதம் முப்பத்தி ஏழாம் சங்கீதம் முதல் வசனத்தை வாசித்தோமானால், பொல்லாதவர்களை குறித்து எரிச்சல் அடையாதே, நியாயக்கேடு செய்கிறவர்கள் மேல் பொறாமை கொள்ளாதே. ஏன் வேதம் சொல்லுகிறார், பொல்லாதவர்கள், ஒருத்தருக்கு நன்மை செய்யாதவன், நன்மையை தீமையாய் செய்கிறவன், நன்மை செய்து ஒருவேளை நீ அநேகருக்கு நன்மை செய்து அநேக காரியங்களை செய்திருக்க கூடுமானால் அதே நன்மையை பெற்றவன் நமக்கு தீமை செய்வார்கள். அதை குறித்து நீ யோசிக்க வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அவன் மேல் நீ பொறாமை கொள்ளாதே. ஏன் தெரியுமா? அவர்கள் சீக்கிரமாய் வாடி போவார்கள். அவருடைய நாட்கள் நிலையற்ற நாட்களாக இருக்கிறது. அவன் நாட்களே ஒரு நிலையான அனுபவத்தை அவன் பெறுவதில்லை. வேதம் சொல்லுகிறது, அவர் சீக்கிரமாய் அறுப்புண்டு பசும் புல்லை போல் வாடி போய் விடுவான். ஆனால் நீ அவ கர்த்தரை நம்பி இருக்கிறாய். உனக்கு நியாயம் கொடுக்காமல் இருக்கலாம், ஒருவேளை உனக்கு நன்மை செய்யாமல் இருக்கலாம், உன்னை குறித்து அநேகர் தூத்தி திரியலாம், அநேகர் எதிர்த்து சொல்லலாம். ஆனால் விசுவாசிகளாகிய நாம் தேவனுடைய வார்த்தைகளை வாசிக்கிற நாம் எரிச்சல் அடைய வேண்டாம், பொறாமை கொள்ள வேண்டாம், பொல்லாதவரை குறித்து நாம் எந்த காரியம் செய்ய வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, அவர்கள் சீக்கிரத்தில் வாடி போகிறவர்கள். அவன் நாட்கள் நிலையற்ற நாட்களாக இருக்கிறது. அவன் எவ்வளவுதான் சம்பாதித்து உழைத்து பெரிய காரியங்களை செய்தாலும் அவன் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமலே வாழ்ந்து போயும் மடிந்து போகிறான். அருமையான தேவ பிள்ளையை, இந்த காலையில் இந்த செய்தியின் மூலமாய் சொல்லுகிறான், எரிச்சல் அடையாதே, பொல்லாதவர்களை குறித்து நீ வேதனைப்படாதே. அவர்கள் பொல்லாதவர்களானால் உன்னுடைய நடைகளையும் உன் இடைகளையும் பார்த்து உன்னை நடத்துகிறவர் நான், உன்னை நடத்தப் போகிற தேவன் சொல்லுகிறார், நீ எரிச்சல் அடையாதே, அவர்கள் சீக்கிரத்தில் வாடி போய் விடுவார்கள். துன்மார்க்கனுடைய முடிவு மிக சமீபமாக இருக்கிறது. என கண்பான தெய்வ ஜனமே, இந்த அதிகாலை வேளையிலே தேவன் நம்மோடு பேசுகிறதான இந்த ஜீவ வார்த்தைகளுக்கு நன்றி செலுத்து. கர்த்தாவே, நாங்கள் யாரை குறித்தும் எரிச்சல் அடைய வேண்டாம், நாங்கள் யாரை குறித்தும் கலங்க மாட்டோம், நாங்கள் யாரை குறித்தும் பேச வேண்டாம் ஐயா. ஏனென்றால் அவருடைய வாழ்நாட்கள் நிலையற்றதாக இருக்கிறதானால் நீயோ அநேக வருஷங்கள் வாழ்ந்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாய் என்று வேதம் சொல்லுகிறது. அப்படிப்பட்ட நம்பிக்கையை கர்த்தர் கொடுத்தபடினாலே நீயும் நானும் சோர்ந்து போக வேண்டாம். நிச்சயமாக ஒரு முடிவுண்டு, நம்பிக்கை வீண் போவதில்லை. கர்த்தர் சகலத்தையும் செய்து முடிக்கிற தேவனாகிய கர்த்தர். ஆகவேதான் அவர் சொல்லுகிறார், கர்த்தரை நம்பி நன்மை செய், மனுஷனை நம்பி அல்ல. நீ செய்கிற நன்மைகள் மனிதனுக்காக அல்ல, கர்த்தருக்காக செய். கர்த்தரை நம்பி நீ செய். அப்பொழுது நீ தேசத்திலே உண்மையாய் சத்தியத்துக்காய் நிற்பாய் என்று வேதம் சொல்லுகிறது. அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளிலே நாம் கர்த்தரை நம்பி செய்வோம். அவன் துன்மார்க்கனாக இருக்கலாம், அவன் பொல்லாதவனாக இருக்கலாம், அவன் எரிச்சலவனாக இருக்கலாம், நமக்கு நீதிகேடு செய்கிறவனாக இருக்கலாம், நம்மை குறித்து தூத்துகிறவனாக இருக்கலாம், நம்மை குறித்து அசுத்தமான காரியங்களை பேசினால் நீ பயப்படாதே. நீ நன்மை செய், கர்த்தரை நம்பி நன்மை செய். அப்பொழுது இந்த தேசத்தில் நீ குடியிருப்பாய். உன்னை கர்த்தர் மகிமையாய் உயர்த்துவார். நாம் ஒருவேளை எரிச்சல் அடைந்தோ அவர்கள் பொல்லாதவர்களை குறித்து நாம் யோசித்தோ கலங்க வேண்டாம். கர்த்தர் சொன்ன நன்மை செய். கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தரிடத்தில் நீ மனமகிழ்ச்சியாயிரு. அவரின் வேண்டுதலை கேட்பார், அவர் இருதயத்தின் வேண்டுதல்களை கேட்பார். எரிச்சலை குறித்தோ மற்றவர்களை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். ஆயிரம் பேர் நமக்கு எதிராக இருந்தாலும் கர்த்தர் சொல்லுகிறதை நாம் செய்வோம். அப்பொழுது உன் வேண்டுதலை கர்த்தர் கேட்டு உன்னை மகிழ்ச்சியாயிருக்க செய்து, வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய்வோம், தீமை செய்ய வேண்டாம். அவன் சத்துருவாயிருந்தாலும் கூட அவனுக்கு நன்மை செய். இயேசு கிறிஸ்து அதனுடைய காரியத்தை நமக்கு கற்றுக் கொடுத்தார். யூதாசை நேசித்த ஆண்டவர் சத்துருக்களையும் நேசிக்க நமக்கு கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆகவே இன்றைக்கு நம்முடைய உள்ளம் எப்படி இருக்கிறது? எரிச்சல் அடைகிறோமா? போராடுகிறோமா? பிரச்சனையை சந்தித்து ஒருவேளை நாம் அநேகத்திலே நாம் போகிறோமா? இல்லை. வேதம் சொல்லுகிறது, கர்த்தரை நம்பி நன்மை செய், நீ கிருதயத்தில் மனமகிழ்ச்சியாயிரு, அவன் வேண்டுதலை கர்த்தர் நிறைவேற்றுவார். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து நம்மை கனப்படுத்துவாராக. நாம் ஜெபிப்போம். இயேசு கிறிஸ்து மாறாத இந்த மகிமை நாமத்துக்காக உமக்கு நன்றி அப்பா. கர்த்தாவே, நாங்கள் எரிச்சல் அடையாதபடி, கர்த்தாவே, நாங்கள் பொல்லாதவர்களை குறித்து நாங்கள் யோசித்து எங்கள் நாட்களை வீணாய் கலைக்காதபடி எங்களை உயர்த்தும் சுவாமி. நாங்கள் நன்மை செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். தொடர்ந்து உம்முடைய கரம் இருக்கட்டும் சுவாமி. இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம், ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து மகிமைப்படுத்துவாராக. ஆமென்.